தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
விநாயகர் சதுர்த்தி முடிந்தும் ஒரு வாரம் ஆகியும் கிருஷ்ணகிரி KRB அணை பகுதியில் கரைக்கப்பட்ட விநாயகர் சிலைகள் கரையாமல் நீரில் தேங்கி குப்பைகளாக உள்ளதால் சுற்றுச்சூழல் மாசு அடைவதற்கு முன் சிலைகளை அகற்ற வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. நாடு முழுவதும் கடந்த ஆகஸ்ட் 27ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும் பல்வேறு பகுதிகளில் 2000த்திற்கும் மேற்பட்ட சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு அந்தந்த பகுதிகளில் உள்ள நீர்நிலைகளில் கரைக்கப்பட்டது. குறிப்பாக நீர்நிலைகளுக்கு மாசு ஏற்படுத்தாத வகையில் களிமண்ணாலும் ரசாயன கலவை இல்லாத வண்ணப்பூச்சுடன் சிலைகள் தயாரிக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கட்டுப்பாடுகளை மாவட்ட நிர்வாகம் விதித்தது. கிருஷ்ணகிரி சுற்றுவட்டார பகுதிகளில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட பெரும்பாலான சிலைகள் கிருஷ்ணகிரி KRB அணை, மாதேப்பட்டி, கும்மனூர், தென்பெண்ணை ஆற்றில் கரைக்கப்பட்ட நிலையில் கடந்த 31ஆம் தேதி வரை 300க்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் கிருஷ்ணகிரி KRB அணையில் கரைக்கப்பட்டன. இந்நிலையில் மாவட்ட நிர்வாகம் எத்தனையோ வழிமுறைகள் கெடுபிடிகளை விதித்த போதும் அவற்றை பின்பற்றாமல் பலர் வெளி மாநிலங்களிலிருந்தும் ரசாயனம் கலந்த பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் விநாயகர் சிலைகளை பயன்படுத்தியுள்ளனர். ஆனால் விநாயகர் சதுர்த்தி விழா முடிந்த ஒரு வாரமாகியும் KRB அணையின் பின்புறத்தில் விநாயகர் சிலைகள் குப்பையாக தேங்கி காட்சியளிக்கின்றது. ரசாயன சிலைகள் தண்ணீரில் கரையாமல் தேங்கி கிடப்பது குறித்து மாவட்ட நிர்வாகம் விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.